Your voice channel நேயர்களுக்கு வணக்கம். S I R, இந்த S I R அப்படின்னா என்ன, எதுக்காக S I R தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க, இது பின்னாடி என்ன இருக்கு, நோக்கம் என்ன, நிபந்தனை என்ன, இதனால் மக்களுக்கு என்ன பயன் அப்படின்ற பத்தி விளக்குறதுக்காக தான் இந்த ஒரு பர்டிகுலர் காணொலி. உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த நாற்பது நாட்களா தமிழ்நாட்டுல இந்த S I R பத்தி பல்வேறு விமர்சனங்களும் கருத்துக்களும் சமூக ஊடகங்கள் மட்டுமல்லாமல் அனைத்து பத்திரிகைகளும் அனைத்து டிவி விவாத நிகழ்ச்சிகளும் இது இடம்பெற்றிருக்கு. ஏன் என்று இதை பார்க்கும்போது S I R பத்தி முதல்ல மக்களுக்கு ஒரு புரிதல் கொண்டு வர்றதுக்காக தான். இந்த சார் அப்படின்ற விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் நடந்த அந்த இன்சிடென்ட், யார் அந்த சார், அது வந்து அதிமுகவால் கொண்டு வரப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டி. யார் அந்த சார், அந்த சாருக்கும் இந்த சாருக்கும் சம்பந்தம் கிடையாது. இது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல முக்கியமான விஷயம் வாக்காளர் பட்டியல் சரியா இருக்கா பார்க்க வேண்டியது ஒண்ணு. இரண்டாவது முக்கியமான நோக்கம், இதுல ஒவ்வொரு இந்திய குடிமகன், அதாவது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கு கரெக்டா அந்த பதினெட்டு வயது பூர்த்தியான நாட்கள்ல இருந்து அவருக்கு அந்த வாக்குரிமை கொடுக்கப்பட்டதா, அந்த தேர்தல் லிஸ்ட்ல இவருடைய பெயர் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சு கரெக்டா ஆட் பண்ண. தேர்தல் அந்த பட்டியல்ல, வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்ல ரிப்பீட் நேம் சொல்லுவாங்க. ஒருத்தரோட பெயர் வந்து திரும்ப திரும்ப வெவ்வேறு இடத்துல ரிப்பீட் ஆகும். அந்த ரிப்பீட் நேம்ஸ் அண்ட் ரிப்பீட் நேம்ஸ்னா அதே பர்டிகுலர் வயதுடைய அந்த ஒரு நபருக்கு வந்து வெவ்வேறு இடத்துல அந்த மாதிரி ரிப்பீட் நேம்ஸ் இருந்தா அதை கண்டுபிடிக்கிறது. மூன்றாவது, இவருக்கான அட்ரஸ்லயோ இல்ல பெயர்லயோ ஏதாவது திருத்தம், வயதுலயோ திருத்தங்கள் இருந்தா திருத்தம் செய்ய வேண்டியது. இப்போ பதினெட்டு வயது பூர்த்தி ஆனவங்களுக்கு கரெக்டா போட்டிருக்காங்களா அப்படின்ற விஷயத்த நம்ம ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இல்ல மூன்றாம் பாலினமாகட்டும் இவங்க யாரா இருந்தாலும் இவங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்து அவங்களுக்கான அந்த அங்கீகார நேரம் வந்துடுச்சுன்னா அந்த டேட் படி கரெக்டா இவங்க என்ரோல் ஆயிருக்காங்களா பார்க்க வேண்டியது. ஒரு இந்திய குடிமகனா இருக்காங்க அப்படின்னும் போது அந்த வாக்காளர் பட்டியல்ல கம்பல்சரியா வந்து ஒரு இந்திய குடிமகன் பூர்த்தி ஆனவனோட பேர் இருந்தாகணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது, சரிங்களா? ஸோ அந்த சட்டப்படி அவரோட பேர் அதுல இருக்கான்னு பார்க்க வேண்டியது இந்த எஸ்ஐஆரோட முக்கிய நோக்கம். என்ன கண்டிஷன்ல இந்த S I R எடுக்கிறாங்க, அதாவது என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நிபந்தனை தேர்தல் நேரம். ஸ்டேட் election இருந்தாலும் சரி, சென்ட்ரல் election இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல கண்டிப்பா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பா வந்து எடுக்க கிடையாது சாத்தியக்கூறு இருக்கு. ஆனா இது ரெகுலரா நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இரண்டாயிரத்தி ரெண்டுலயும் இரண்டாயிரத்தி ஐந்துலும் தமிழ்நாட்டுல நடந்தது. அதுக்கு அடுத்தபடியா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்பதான் நடக்குது, சரிங்களா? சோ இது எப்பப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தேர்தல் நேரத்திலும், இரண்டாவது தொகுதி வரையறை செய்வாங்க இல்லையா, சில நேரங்கள் மாவட்ட வரையறை அப்படின்னும் போது தொகுதி வரையறை செய்யும்போது கம்பல்சரி வந்து இந்த விஷயங்கள் பண்ணி ஆகணும்.
மூணாவதா வந்து நான் முதலே சொன்ன மாதிரி நாடு விட்டு நாடு புலம்பெயர்ந்தவர்கள், இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் சில நேரங்கள் செய்வாங்க. ஆஹ் ஐந்தாவதான விஷயம், பார்க்க வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் ஜனத்தொகை. ஜனத்தொகை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாளுக்கு நாள் ஜனத்தொகை என்பது ஏறிக்கொண்டே இருக்கிறது, இறங்கிக் கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த சூழல்ல கரெக்டா இருக்கான்றதை செக் பண்றதுக்காக முக்கியமான லாஸ்ட் விஷயம் குளறுபடிகள், பிழைகள் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நந்தகுமார் ஆகிய நான் இன்று அண்ணா நகர் பகுதியில் பகுதியில் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப்ல ரெக்கார்ட்லாம் கொடுத்து நான் ஒரு election கமிஷன்ல கார்டு வாங்கி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதே electioncommission கார்டை சென்னையில இருக்க மாதிரியே நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயோ இல்ல சேலம் மாவட்டத்திலேயோ இல்ல பெங்கால்லயோ பீகார்லயோ வாங்கிட்டு இங்கே அங்கேயும் மாத்தி மாத்தி ஓட்டு போடுறேனா அப்படின்றத செக் பண்றதுக்கான ஒரு முக்கியமான வேலையும் இந்த ஒரு எஸ்ஐஆருக்கு இருக்கு. ஸோ இதுல தான் நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகள் படி முறைப்படி எடுத்து அதை ஃபைனல் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது யாரோட பொறுப்புனா இந்த S I R டீமோட பொறுப்பு. இந்த S I R team சொன்னேன் இல்லைங்களா, இந்த S I R டீம்ல யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சீஃப் election ஆஃபீஸர் சிஇஓ இருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் election ஆஃபீஸர் இருக்காங்க, அதுக்கப்புறம் டிஆர்ஓ, அதுக்கப்புறம் வந்து பூத் லெவல் ஆஃபீஸர், இந்த மாதிரி இத்தனை கேட்டகரி ஆஃப் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பூத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஎல்ஓ அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த பிஎல்ஓ அப்பாயின்ட் பண்ண அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது இவங்களோட வேலை செயல்முறைகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் எலெக்ஷன்ஸ் லிஸ்ட் கொண்டு போவாங்க. வாக்காளர் பட்டியல் கொண்டு போயிட்டு வீடு வாரியா வந்து கணக்கெடுப்பாங்க. இந்த வீட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இந்த டேட் வரைக்கும் யார் யாரெல்லாம் பழைய வாக்காளர் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. புது வாக்காளர் யாராவது வந்திருக்காங்கன்னா அதை உட்காந்து எவாலுவேட் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட். இரண்டாவது, அந்த வீட்டுல இறந்தவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேர் திருப்பி ரிப்பீட் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும். அப்படி ரிப்பீட் ஆயிருந்தா உடனே இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா அந்த பெயர் நீக்கம் செய்யணும். மூன்றாவது, பர்டிகுலர் நந்தகுமார்ன்ற பர்சன் இந்த ஒரு அண்ணாநகர் தொகுதியில மட்டும்தான் இருக்காரா இல்ல வேற எங்கேயாவது தொகுதியில இருக்காரா அப்படின்ற விஷயத்துல வந்து அவங்க ஒரு ஆப்ல போட்டாலே கிளீனா கண்டுபிடிக்க முடியும். என்னோட டேட் ஆஃப் பர்த், என்னோட மிச்ச வயது, மிச்ச எல்லா குறிப்புகள்லாம் போட்டு செக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆப்ல காமிச்சிடும். ஸோ நான்காவது விஷயம் வந்து என்னோட அட்ரஸ்ல ஏதாவது பிழை இருந்தாலோ, என்னோட பெயர்ல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலோ, வயதுல ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தாலோ அது வந்து உடனே அங்கேயே உட்காந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் முழு பட்டியலை வந்து டிஇஓ வந்து சிஇஓ கிட்ட சமர்ப்பிப்பார். சிஇஓ சமர்ப்பிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து electioncommission டிபார்ட்மெண்ட் ஹெட் கிட்ட கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து ஒரு ப்ராசஸ் ஆஃப் டைம், இது எப்போ டைம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நவம்பர் மாசம் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் நான்காம் தேதி வரைக்கும் இதுக்கான ஒரு இந்த விரைவு பட்டியலை திருத்தத்துக்கான டைம். ஸோ டிசம்பர் மாசம் நாலாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி கரெக்டா வந்து ஒரு டிராஃப்ட் ரோல்ல வந்து ரிலீஸ் பண்ணுவோம். டிராஃப்ட் ரோல் என்பது இது வரைக்கும் நான் ஃபுல்லா கணக்கெடுத்தபடி இதுதான் லிஸ்ட்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. டிசம்பர் ஒன்பதுல இருந்து ஜனவரி எட்டு வரைக்கும் எந்த வகையான, அதாவது சில கட்சிகளுக்கு வந்து இது மேல உடன்பாடு இல்லைன்னு சொல்லலாம், சில தனிநபருக்கோ சில இயக்கத்துக்கோ இதன் மேல எனக்கு சில டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாலோ கிளைம் தெரிவிச்சாலோ என்னென்ன கிளைமோ அப்ஜெக்ஷனோ நீங்க ஆதாரத்தோட கொண்டு போய் அந்த electioncommission டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட டிஇஓ கிட்டயோ சிஇஓ கிட்டயோ நீங்க ஆதாரத்தோட யார் கொண்டு போய் கொடுத்தாலும் உடனடியாக அதை சரிபார்த்து மேக்சிமம் ஜனவரி மாசம் முப்பத்தொன்னாம் தேதி அதற்கான டைம் சொல்லியிருக்காங்க. அந்த ஜனவரி மாசம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள மொத்த அப்ஜெக்ஷன் கிளைம்ஸும் யார் யார் ஒரு தனிநபர் கொடுத்தாலும் சரி, இயக்கம் கொடுத்தாலும் சரி, கட்சி கொடுத்தாலும் சரி, ஒரு அமைப்பு கொடுத்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணி ஜனவரி மாசம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இது போக final result list of authorised citizen to vote for our election அப்படின்னு சொல்லி பிப்ரவரி மாசம் ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணக்கூடியதான் ஃபைனல் லிஸ்ட். அதுக்கு மேல யாரு என்ன கரெக்ஷன் கொடுத்தாலும் election commission will not you know take further அப்படின்ற விஷயம் தெளிவாக்கும். ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏன் வந்து மற்ற கட்சிகளாகட்டும், ஏனைய முக்கிய இயக்கங்களாகட்டும், சில தனிநபர்களாகட்டும், சில அரசியல்வாதியாகட்டும், சில வழக்கறிஞராகட்டும் ஏன் இதை S I R எதிர்க்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏனென்றால் தங்களோட பெயர் விடுபட்டுமோ, தங்க ஃபேமிலி ரிலேஷன்ஸ் பெயர் என்ன விடுபட்டுமோ அப்படின்ற பயம், அச்சம் எல்லாருக்கும் இருக்கு. இதுல பாக்க electioncommission டேட் கொடுக்கும் போதே தெளிவா சொல்லியிருக்காங்க, டிசம்பர் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து ஜனவரி மாசம் எட்டாம் தேதி வரைக்கும் உங்களோட கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் எது இருந்தாலும் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ அவ்வளோ டைம் கேப் இருக்கும்போது ஏன் இவ்வளோ ஒரு ஆக்ரோஷமா சில கட்சிகள் எல்லாம் இறங்கி இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க அப்படின்றது உள்ளபடியே வந்து கொஞ்சம் சந்தேகத்தை உண்டு பண்றதுன்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் இந்த விஷயம் வந்து கிளைம் ஆகுறதுக்கு நம்ம அதிமுக எம்எல்ஏ டி நகரோட எம்எல்ஏ சத்யா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சமூக ஊடகங்களை ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாங்க சத்யா அவர்களை. சரி, அது ஏன் அப்படின்னு சொல்லி விஷயத்தை நம்ம உட்கார்ந்து நோண்டி பார்க்கும்போது சத்யா அவர்கள் கிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம அவர் மூலியமா தெரிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்காளர் பட்டியல் படி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்ததாகவும், அதில் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் வந்து, அதாவது ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் தொண்ணூத்தாறு எலெக்ஷன்ல வாக்களித்த மாதிரியும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த, அதாவது கடந்த நான்கு வருடங்கள் முன்பு நடந்த எலெக்ஷன்ல ரெண்டா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐந்து பேர் வந்து வாக்களித்த வாக்காளர் பட்டியல் இருக்க மாதிரியும், கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்து பேர், அதாவது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வெறும் முப்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் தான் வந்து ஜனத்தொகை இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து electioncommission சொன்ன மாதிரி electioncommission டைரக்டா இந்த பாயிண்ட வைக்கல. ஏன்னா அவங்களோட டேட்டா படி அவங்க சொல்றாங்க. இந்த டேட்டா படி பார்க்கும்போது இதுல ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுது. பார்த்தா தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டி நகர்ல அவ்வளவுதான் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆச்சா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உள்ளபடியே ஏதோ பெரிய குளறு நடந்த குளறுபடி நடந்திருக்குன்றத தெளிவா புரிஞ்சு போச்சு. இதுல இவரு ஏன் சத்யா அவர்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஒரு இது அப்படின்னு பார்க்கும்போது, அவரு திமுக எம்எல்ஏ ஒரு கருணாநிதி அவர்கள் கிட்ட இருந்து நூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசம் தான் தோத்திருக்காரு. சோ இதை வச்சு பார்க்கும்போது அவரோட பெரிய சந்தேகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல ஐம்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் மக்கள் தொகை ஏற்றம் முப்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த இருபத்தஞ்சு வருஷம் டியூரேஷன்ல இவ்வளோ இவ்வளோ கம்மியான மக்கள் தொகை தான் ஏறி இருக்கு அப்படின்ற விஷயத்த எலெக்ஷன் கமிஷனும் ஏனைய டிபார்ட்மெண்ட்டும் இதை வந்து இந்த லிஸ்ட் படி கிராஸ் செக் பண்ணுங்க, எனக்கு பெரிய சந்தேகம் இருக்கு, கருணாநிதி அவர்கள் வென்றது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சி கிடையாது, அட் the same time என்னோட தோல்வியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெயிட்டான சார்ஜை வந்து electioncommission மேலேயும் அண்ட் சுப்ரீம் கோர்ட்லையும் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது there is some kind of disconnect அப்படின்ற விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. ஸோ இந்த டிஸ்கனெக்ட் இருக்கக்கூடாது. ஏன்னா electioncommission மேலேயே ஒரு புகார் அப்படின்னு வரும்போது அவங்க வந்து நம்ம மேல ஒரு புகார் வந்து நம்ம எப்படி ரொம்ப பிரிஸ்கா ரைஸ் ஆகி போறோமோ அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுக்கும் கண்டிப்பா இந்த விஷயத்துல ட்ரிகர் ஆயிருக்கு. அந்த ட்ரிகர் ஆன எஃபெக்ட் தான் இந்த S I R விஷயத்த கொஞ்சம் தீவிரமா இறங்கிருக்காங்க. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பீகார்ல நடந்து இதே S I R சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சுக்கும் போது அங்க லட்சக்கணக்கான போலி வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அதையும் நம்ம ஒத்துக்கிட்டோம், சரிங்களா? இதுல வந்து இப்போ வெஸ்ட் பெங்கால்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கடந்த எட்டு ஒன்பது நாட்களா நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்த நபர்கள் எல்லாம் திருப்பியும் அவங்க நாட்டுக்கு திருப்பி போறதை வந்து பார்க்கிறோம். அதுல நானூத்தி எண்பத்தாறு பேர் இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க ராணுவம். அந்த ரிவ்யூஸும் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன முழுக்க முழுக்க தமிழ் நியூஸ் மட்டுமே பார்த்து உட்காந்துருக்கிறதுனால இங்கிலீஷ் நியூஸும் ஹிந்தி நியூஸும் பார்க்க நேரம் இல்லை. உள்ளபடி அதுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களும்ல இந்த S I R மூலமா என்ன நல்லது நடக்குது கெடுதல் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ S I R ஒரு electioncommission பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு தனி கமிட்டி. சுப்ரீம் கோர்ட் எப்படி தனி விங்கோ அதே மாதிரி electioncommission தனி விங். இது வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்லையோ இல்ல ஒரு தனிநபர் கண்ட்ரோல்லையோ கிடையாது. It's separate wing. அந்த விங் மேல குறை சொல்றவங்க யாரா இருந்தால், இது நான் சொல்லுங்க, நான்கு நாட்கள் முன்னாடி ஒரு முக்கியமான நபர், electioncommission சார்ந்த முக்கியமான நபர் சொன்ன மிகப்பெரிய கருத்து, electioncommission செய்யக்கூடிய இந்த S I R விஷயத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது குளறுபடி இருந்தாலோ தவறு இருந்தாலோ நீங்க election commission டைரக்டா அப்ரோச் பண்ணலாம். அதை விட்டுட்டு S I R பத்தி டைரக்ட் பிளேம் அண்ட் சார்ஜ் வச்சீங்கன்னா எந்த மாநில அரசு இது விஷயமா வைக்கிறாங்களோ இல்லை எங்க மேல அன்வான்ட் ப்ரூஃப் ஆதாரமற்ற தரவுகள் இல்லாத கம்ப்ளைண்ட்ஸ் யாரா வச்சா நாங்க பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு டைரக்டா வந்து ஒரு கோரிக்கை வச்சு இந்த மாநில அரசு இந்த நா இந்த மாநிலத்தை வழிநடத்த தகுதியற்றவர்கள் என்று நாங்கள் நாங்க பரிந்துரை வைப்போம் அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு. இது உள்ளபடியே ஷாக்கிங்கா இருந்தது. என்னடா அது இவ்வளவு போல்டான ஸ்டேட்மெண்ட் ஒரு electioncommission அதிகாரிக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, எஸ், அவர்கள் இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா ஃபுல்லா ஆராய்ந்திருக்காங்க. ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வார்த்தையை சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். எம்எல்ஏ சத்யா அவர்கள் டி நகருக்காக போராடின விஷயமாகட்டும், கோவை சத்யன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், நிறைய டிபேட்ஸ் நான் கூட அவர்கிட்ட பேசியிருக்கேன். அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாரு. நிறைய சம நிறைய சமூக ஊடகங்களே வந்தது, டிவி சேனல்ல வந்தது. அவர் election கமிஷனுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காரு. குறிப்பிட்ட ரெண்டு தொகுதி மேல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே இருநூத்தி இருபது பூத்ல பதினஞ்சு பூத் எவலுவேஷன் பண்ணும்போது thousand six hundred and forty votes வந்து ஃபேக் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லி ப்ரூஃபோட வச்சிருக்காரு அவர். இந்த மாதிரி ரெண்டு தொகுதியை வந்து எக்ஸாமின் பண்ணியிருக்காங்க. யாரு? கோவை சத்யன் அவர்கள். அவரும் அதிமுக சார்ந்தவர்கள். இதெல்லாம் இவங்களோட வேலை சத்தியமா கிடையாது. ஆனால் ஏதோ இந்த டி நகர் சத்யாவுக்கு நடந்த விஷயம் வேற எந்த தொகுதியில் நடந்துட்டு இருக்கோன்ற சந்தேகத்துல இந்த மாதிரி வேலைகள் ஒருத்தவர்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ளபடியே electioncommission செய்ய வேண்டிய வேலைகள் வேலைகளை எதிர்கட்சி செய்கிறது செய்கிறது வாழ்த்தக்கூடிய விஷயம். அட் the same time இதை முறைப்படி நடைமுறைப்படுத்தினால் நன்றாக இருக்கும். பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஃபைனல் லிஸ்ட் வரும். கண்டிப்பாக அந்த லிஸ்டில் எல்லோருடைய பேர் நீக்கப்படாமல் இருக்க வேண்டும். அட் the same time நீக்க வேண்டியவர்கள் பேர் கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும். ஏன்னா நம்ம நிறைய காமெடியெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஆஹ் வருட வருடம் வந்து செத்து போன எங்க அப்பா பத்து வருஷம் முன்னாடி செத்து போன அப்பா வந்து ஓட்டு மட்டும் போட்டு போறாரு அப்படின்ற காமெடியெல்லாம். அந்த காமெடி இன்னும் தொடர்கதையாக இரு இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் நடந்தது, இருபத்தி ஆறிலாவது நடக்காமல் இருக்க தேர்தல் ஆணையம் ஆஹ் இதற்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கும் என்பதை நம்புகிறோம்.